எல்லோருக்கும் இனிய புதன்கிழமை அன்புடன் நல்வாழ்த்துக்கள். வாங்க பேசலாம். எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சில நாட்களாக சரியாக லைவ் போட முடியல, டைமும் கிடைக்காம போனதுனால ஒரு சில நாட்களும் வந்து லைவ் சரியாக போட முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. லைவ் ஒரு பக்கம் போகிறதுனால தான் ஷார்ட் வீடியோ, லாங் வீடியோ அதுவும் போடுறதுக்கும் டைம் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே நெருக்கடி ஆயிடுச்சு. இப்போ லைவ் போட்டால் அப்படியே கொஞ்சம் ரூமில் ஒரு பொருள் சில பொருளாக இருந்தது, அது எடுக்கிறதுக்காக. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த நாள் எல்லோருக்கும் எப்படி போயிட்டு இருக்கு? பழைய நபர்கள் வந்து அவங்களுக்கும் ஒரு சில வேலைகள் இருக்கும், இருந்து கொண்டு தான் இருக்கும் தினமும். எனக்கும் அந்த காலையில் இந்த ஃபிசியோதெரப்பி ஒர்க்கு, அப்புறமேட்டா போகிற ஒர்க்கு, இப்படி எல்லாமே வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று உருவாகிட்டே தான் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருந்தால் தான் எல்லாத்துலேயும் பண்ண முடியும். ஒரு சின்ன விஷயம் நம்ம பண்ணால் கூட அதுக்கு ஒரு தனியாக ஒரு நேரம் ஒதுக்குனா தான் அதுக்கானதை சரியாக பண்ண முடியும். இந்த ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும் எப்படி போச்சு? இந்த புத்தாண்டு எல்லோருக்கும் எப்படி போயிட்டு இருக்கு? இன்னைக்கு ஏழாம் தேதி, தேதி ஏழு தான். ஆமாம், ஏழாம் தேதி புதன்கிழமை.
வீட்டையே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். ஒரு சில நம்ம பொருள் வைக்கிறதுக்கும் தேவையில்லாத பொருளை அடைச்சிட்டு இருக்கிறது அதுதான் இங்கே அதிகம். ஒரு சில பொருட்கள்லாம் மாற்றணும், இடத்தையும் மாற்றணும், உள்ளத்தையும் மாற்றணும். டெலீட் பண்ணதுனால ஒரு சில வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டேன். லைவில் வந்து ஒரு முன்ன இப்போ லைவ் போட்டது ஒரு அஞ்சாறு வீடியோ, ஒரு ஏழு வீடியோ எட்டு வீடியோ டெலீட் பண்ணிட்டேன் நினைக்கிறேன். அதனால வியூவர்ஸ் வந்து கொஞ்சம் அப்படியே போக மாட்டேங்குது. ஏன்னா லைவும் அப்புறம் சரியாக போடலையா, அதனால் வியூவர்ஸும் வந்து கொஞ்சம் அப்படியே போகாமல் இருக்குது. பார்க்கும் நேயர்கள் உங்களுடைய கமெண்டை சொல்லலாம். லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா உள்ளே போயிட்டு பாருங்கள். நான் போட்டுற லாங் வீடியோ எல்லாமே வந்து இந்த ஒரு உடம்புக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் வந்து அப்லோட் பண்ணிருப்பேன். ஷார்ட் வீடியோவில் வேணால் நான் அப்படி இப்படியும் ஒரு சினிமா அந்த மாதிரி அப்லோட் பண்ணுறப்ப, ஆனால் லாங் வீடியோவில் வந்து நான் உடம்புக்கு தேவையான அந்த டிப்ஸு தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். முகம் மங்கலாக தெரியுதா அதை சொல்லலாம். மங்கலாக தெரிஞ்சால் மாற்றுவேன். இடமே கொஞ்சம் டல்லாக இருக்கிற போல தெரியுது இன்னைக்கு. ஒரு கிளியரன்ஸ் இல்லாமல் ஒரு டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு. லைவுக்கு வரும் நேயர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
யார்ப்பா அது பார்த்துட்டே இருக்கிறது? அந்த நபர் யார்? உங்களுடைய கமெண்டை சொல்லலாமே. பார்க்கும் அந்த நபர் உங்களுடைய கமெண்டை சொல்லலாம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு எப்படி போயிட்டு இருக்கு? அன்னிலேருந்து ஆரம்பித்ததுலேருந்து இந்த நாள் வரைக்கும் இன்றைக்கி ஏழாம் தேதி ஆவது புதன்கிழமை. எல்லோருக்கும் எப்படி போயிட்டு இருக்கு இத்தனை நாட்களும்? கண்களுக்கு ரெஸ்ட்டு ஒன்றும் போல் நல்லா, அப்போ தான் நல்ல ஒரு ஒளித்திறன் கிடைக்கும். இந்த செல்ஃபோனே வந்து நம்மளுடைய அலைக்கதிர்ன்ற ஒரு பவரில் வந்து நம்ம கண்ணில் இருக்கிற அந்த பவர்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் கண்களுக்கு கொஞ்சம் நல்லா ஊட்டச்சத்து, இந்த கேரட்டு, இந்த பப்பாளி அதிகமாக அந்த மாதிரி சாப்பிட்றதுனால கொஞ்சம் நம்மளுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு நூறு இரநூறு படியாவது ஏறி இறங்கிடணும். என்ன வேலையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு நூறு படி இரநூறு படியாவது ஏறி இறங்கினா தான் நம்மளோட உடம்பு வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், திட நிலைமையில் இருக்கும், மெல்லிய உடலாக இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்காது, சுகரு, பிபி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு கண்ட்ரோலாக இருக்கும். டாக்டரே வந்து ரொம்ப என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோரும் ஒரு மணி நேரமாவது தினமும் ஒரு மணி நேரமாவது நடக்கணும். தினமும் ஒரு மணி நேரம் நடந்தாலே அதுவே போதும். நல்ல ஒரு உடற்பயிற்சி தான். ஒரு கிலோமீட்டர் தினமும் போயிட்டு நடந்துட்டு வரணும். அப்போ தான் நல்ல ஒரு ரத்த ஓட்டம், நல்ல ஒரு மூளை செயல்பாடு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நடைப்பயிற்சி தான் நல்லா நம்மளுக்கு ஒரு உடம்பு ஆரோக்கியமான உடம்பை வந்து தரும் நடைப்பயிற்சி.
பழைய மாதிரி லைவ் போட்டிருக்கேன். பழைய மாதிரி நீங்கள் லைவ் போட்டிருக்கேன். பழைய மாதிரி எந்த பொசிஷனில் இருந்ததோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் வச்சு லைவ் இன்னைக்கு போட்டிருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒவ்வொரு நாளுமே வந்து நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அழகான நாள் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபத்தேழு, இருபத்தெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது, ரெண்டாயிரத்தி முப்பது இப்படி எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாள் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அது ஒரு மாதிரியாக போயிடுச்சு, அதை விடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த இந்த வருஷத்துலேருந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு சிறப்பான ஒரு நாள் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி அமைஞ்சிருக்கு ஒவ்வொன்றும். முத நாளே பிரதோஷம், கிருத்திகை, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வார முடிவு முப்பத்தொன்னாம் முப்பத்தொன்னாம் தேதி வந்து கிருத்திகை வந்தது. அப்புறம் மறுநாளே வந்து பிரதோஷம். இந்த மாதிரி அடுக்கடுக்காக ஒன்று ஒன்றாகவும் வந்துட்டே இருக்கும். இனிமேல் நல்லதாகவே எல்லாருக்கும். லைவ் வந்து வெளியில் போயிட்டு போடலான்னு பார்த்தேன். கொஞ்சம் காத்தோட்டமாக வெளியே போய் போடலான்னு பார்த்தேன். அதெல்லாம் சரி இப்போ ரூமுக்குள்ளேயே போடலாம், அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டைமில் போனால் வெளியே போகலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இந்த ஃபிசியோதெரப்பிக்கு ஒர்க்கு கூட காலையில் போக முடில, உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்தனால இந்த ஃபிசியோதெரப்பி ஒர்க்கு கூட காலையில் போக முடில, சாயங்காலம் பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். ஒரு விஷயத்தை நம்ம ரெகுலராக பிடிக்கணும்னா அதுக்கு கரெக்டான தினமும் நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே வரணும். இப்போ கூட இந்த ஜன்னலை சாத்துறதுனால அந்த ஒரு மூச்சடைப்பு போல் வருது. கொஞ்சம் ஜன்னலை சாத்திட்டு பேசுறதுனால ஆக்சிஜன் வந்து உள்ளே வராது கொஞ்சம். அதனால் கொஞ்சம் நம்ம ஆக்சிஜன் கிடைச்சாதான் உடம்புக்கு நல்லது.
யாராவது கமெண்ட் பண்ணால் தானே பேச முடியும். இல்லை நான் பேசுகிற வாய்ஸ் கேட்கலையா? ஏதாவது கமெண்ட் பண்ணலாம்ல. கமெண்ட் பண்ணால் தான் நான் நீங்கள் ஏதாவது கேட்டால் நான் பதில் சொல்ல முடியும். பார்த்துட்டே இருந்தா நேயர்களாகிய நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணால் தான் என்னால் எது இருந்தாலும் கூற முடியும், பேச முடியும். நானும் ஒரு சில விஷயங்கள் அதிகமாக பேசுவேன். இருந்தாலும் நீங்கள் கேட்குற கேள்விக்கும் அப்போ தான் நான் என்னாலையும் சரியாக ஒரு விடை விடையளிக்க முடியும். உங்களுடைய கேள்விகள் எதாக இருந்தாலும் கேட்கலாம். உடல் சம்மந்தப்பட்ட கேள்விகள், பிபி, சுகர் இப்படி எல்லாமே வந்து முதல் லைக் பண்ணதற்கு ரொம்ப நன்றி. யார் அந்த நேயர்? முதல் நேயர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட் லைக் பண்ணதற்கு ரொம்ப நன்றி. யார் பாது? உங்களுடைய பெயர்? பத்து பேர் இருக்கீங்க. அந்த பத்து பேரில் யாரோ ஒருத்தன் கூடமா கமெண்ட் பண்ண மாட்டீங்க? அட்லீஸ்ட் ஏன் கமெண்ட் ஏன் வர மாட்டேங்குது? ஆல் மெசேஜில் தான் கொடுத்து வச்சுருக்கேன் கமெண்ட். மெசேஜ் ஆல் தான் இருக்குது. இந்த அனாச்சி பழம், மாதுளம், கொய்யா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நார்ச்சத்து, உடம்பில் வைட்டமின் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு உணவு தான் இதெல்லாம். இந்த சாப்பாடு வந்து மூணு வேளையும் சாப்பிட்றத விட்டுட்டு கூட நம்ம ஒரு வேளை ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் ஐட்டம், ஏதாவது ஒரு காய்கறி, ஏதாவது ஏதாவது சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு நார்ச்சத்து உள்ள பொருட்களை வந்து உடம்புக்கு வந்து எடுத்துக்கலாம். மூணு வேளையும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பிட்டு உடம்ப உடல் பருமன் ஆக்கி தான் ஆக்கிறது தான் மிச்சம். உடல் கட்டுக்கோப்பாக இருந்தாலே எல்லாமே உடலில் உள்ள உறுப்புகளும் வந்து கட்டுக்கோப்பாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு உடல் பருமனை வந்து அதிகமாக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து உடலில் ரத்த ஓட்டத்துலேருந்து எல்லாத்துக்குமே வேலை வந்து அதிகம்.
உடலை எந்த அளவுக்கு மெல்லியாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து எனக்கு நான் தோன்றது தான் சொல்கிறேன். இது அனுபவம் வாய்ந்த ஒரு சொல்ல கூட இருக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வந்து உடலை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது எல்லாமே. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணலாமே. யாராவது ஒரு ஹாய் எப்படி இருக்க எதுவுமே கேட்க மாட்டீங்க. ஏன் கமெண்ட் ஏன் வரல இது வரைக்கும்? யாரும் பண்ணலன்னு ஒரு காரணமா? இல்லை நான் ஆல் செட்டிங்ஸில் தான் வச்சுருக்கேன் கமெண்ட்ஸை. கமெண்ட்டை வந்து நான் ஆல் ஆலில் தான் வச்சுருக்கேன். ஒரு சே ஹாய் அது கூடமா காட்டல. எந்த அளவுக்கு நம்ம உடல் உழைப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய வேர்வை, அதாவது சுரப்பி, அது ஒரு உடம்பில் உள்ள தசையில் உள்ள ஒரு சுரப்பி. அது எந்த அளவுக்கு ஹார்டாக உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மசில்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும், தசையெல்லாம் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அந்த மாதிரி செல்ஃபோன் பார்க்கக்குள்ள யாரும் வந்து கழுத்தை ரொம்ப வளைச்சிக்கிட்டு பார்க்க வேண்டாம். தலை நிமிர்ந்து பாருங்கள், தலைக்கு ஏற்றப்பல நேராக வச்சு பாருங்கள். அதிகமாக அந்த ஷார்ட் வீடியோ அப்புறம் லாங் வீடியோ ஏதாவது மூவி பார்க்க போகிறீங்கன்னா படுத்துட்டு கூட பாருங்கள். படுத்துக்கிட்டு இப்படி இப்படி எதற்கு இப்படி செல்லை வச்சு பாருங்கள். யாரும் வந்து கழுத்தை வளைச்சிட்டு ரொம்ப நேரம் பார்க்க வேண்டாம். அப்படி பார்க்கறதுனால L four L five L three அந்த ஒரு மசில்ஸில் வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால தான் நெக்கு வந்து கழுத்து வலி ஸ்ட்ரெயின் ஆகும். கழுத்து வலி ஸ்ட்ரெயின் ஆச்சுனாலே தலை பாரமாக வலிக்கும், கண்ணு வலிக்கும், அப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். நெக் நெக் பிரச்சனை. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் இப்போ வந்து இந்த ஃபிசியோதெரப்பி ஒர்க்கு பார்க்குறேன். அதனால் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நான் வந்து பகிர்றேன். இந்த மாதிரி பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு. அந்த மாதிரி ஒரே காலில் வேலை செய்யக்குள்ள ஒரே காலில் நிற்கிறது, ஸ்ட்ரெயின் பண்ணி நிற்கிறது, ஒரு காலை மட்டும் அழுத்திக்கிட்டு ஒரு காலை லேசாக லூஸ் விட்டு நிற்கிறது, அந்த மாதிரி நிற்காதீங்க. ரெண்டு கால்லையுமே வந்து சமநிலை வெயிட்டை கொடுத்து நில்லுங்க உடம்புக்கு. உடல் பருமன் அதிகமாக இருந்தாலும் முட்டி தேய்மானம் ஏற்படும். உடல் பருமன் உங்கள் பிஎம்ஐ அதுக்கேற்ற போல் நீங்கள் வச்சுக்கிங்க உடம்ப.
உடம்புக்குன்னு ஒரு அளவுன்னு ஒன்று இருக்குது, பிஎம்ஐ ரேட். அதுபோல் அந்த பிஎம்ஐ ஏற்ற போல் உடம்பு வச்சுக்கிங்க. உடலுக்கு ஏற்ற வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற உடல், இந்த மாதிரி ரெண்டுத்தையுமே வந்து ஒரு அளவாக வச்சுக்கிங்க. சே ஹாய் சவுந்தரராஜன், வாங்க வாங்கண்ணா வாங்க. சவுந்தரராஜன் வணக்கம். இனிய புதன்கிழமை அன்புடன் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க டிஎஸ்பி சவுந்தரராஜன் அண்ணா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து கடலூர், சின்ன காரைக்காடு. மதியம் இப்போ என்ன உணவு டிஎஸ்பி சவுந்தரராஜன் அண்ணா? எல்லாருக்குமே உடலில் ஒரு வலிமை முக்கியம். வலிமை வலிமை இருக்கிறவன், தலை சொல்கிற போல் வலிமை இருக்கிறவன் எதை வேணால் ஜெயிப்பான். இந்த மாதிரி உடம்புல வந்து ஒரு வலிமை இருந்தால் தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு உங்களுடைய பிரெயினில் வலிமை இருக்கணும். எல்லாருடைய மூளையிலையும் வலிமைன்னு ஒன்ற ஒரு சக்தி ஒன்று இருக்கும். அந்த சக்தி தான் உங்களை வந்து செயல்படுத்தும். மூளை வந்து சோர்வு அடைஞ்சு போச்சுன்னா எல்லாத்துலேயுமே அது சோர்வாக தான் இருக்கும். உங்களோட ஆக்டிவேஷன் எல்லாமே வந்து சோர்வாக தான் இருக்கும். அதனால் பிரெயின் வந்து நல்லா ஒரு சுறுசுறுப்பாக வச்சுக்க நைட்டில் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாவது எல்லாருக்கும் தூக்கம் அவசியம். அதனால் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாவது திருப்தியாக தூங்கிடணும். நைட்டில் கூட அந்த மொபைல் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு டென் பத்து மணி வரைக்கும் கூட பாருங்கள். அதுக்கு மேலே கொஞ்சம் பார்க்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய கண் நரம்புகள் கொஞ்சம் அப்போ நல்லா பவர் எடுக்கும். அந்த செல்ஃபோனில் வர அலைக்கதிர்களில் வந்து கண் நரம்புகள் வந்து நல்லா ஒரு பவர் எடுக்கும். அந்த பவர் வந்து கொஞ்சம் அளவுக்கு மீறி வரும் நைட்டில். ஏன்னா நம்ம வந்து நைட்லாம் லைட்லாம் ஆஃப் ஆஃப் பண்ணுறோம். அப்படி ஆஃப் பண்ணக்குள்ளே அதில் ஒரு அலைக்கதிர் கண்களை வந்து அதிகமாக பாதிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வெளிச்சத்தில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஹாய் ப்ரோ எட்வின், உங்களுடைய பெயர்? வணக்கம். சாப்பிட்டியா? இனிமேல் தான் சாப்பிடணும். எட்வின் வாங்க, உங்களுடைய பெயர்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் நான் சாப்பிட்ணும். ம் இனிமேல் தான் சாப்பிட்ணும். எட்வின் வின் எட்வினா? ஓ, பேரே எட்வின். ம் ம் சொல்லுங்கள்.
நீங்கள் எந்த ஊர் எட்வின்? அண்ணா, you from என்ன? கடலூர். நான் வந்து கடலூர் சென்னை காரைக்காடு கிராமம். ஓகே. ம். அந்த மாதிரி இந்த தளபதி சொல்கிற போல் நான் தஞ்சாவூர். ஓ, சூப்பரான ஒரு ஏரியா தஞ்சாவூர். இந்த ஜனநாயகன் படத்தில் கூட இனிமேல் திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. தஞ்சாவூர் டிஎன் ஃபார்ட்டி நைன், இங்கே வந்து T N thirty one, T N முப்பத்தொன்று கடலூர். தளபதி சொல்கிற போல் இனிமேல் திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. அதெல்லாம் யாருக்கு சொல்கிறாங்கன்னு ஆப்போசிட்டாகனு ஒரு பா பேசுகிறாருல்ல மைக்கில், அவரு தான் நல்லா உரைக்கும். அவருக்காக வந்த படம் தான் இது. அரசியல் நடத்துங்கடான்னா கள்ளச்சாராயம் விற்கிறதும் திருட்டுத்தனம் பண்ணுறதுக்கும் இதுக்காட அரசியலுக்கு வரீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து யாருக்கு ஆப்போசிட்டாக அவர் பேசுகிறாருன்னு தெரியும். அந்த படத்தில் சாட்டை எடுத்து அட்டிக்கிறாரு பாருங்க லாஸ்ட்டு இந்த ட்ரைலர் சீனில். அந்த சீன்லாம் வந்து விரும்பி பார்ப்பாங்க மக்கள். அரசியல் பண்ணுங்கடான்னா கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கும் நம்ம நம்பர் அனுப்புங்க அண்ணாவா? ஏன்? ஃப்ரெண்டு ம் அனுப்பலாம் எட்வின். எட்வின் பொறுமை, பொறுமையாக இருங்கள், அனுப்பலாம். இப்போ என்ன உணவு சாப்பிட போகிறீங்க? சரி, லைவை முடிச்சுக்கலாம். கொஞ்சம் டல்லாக இருக்குது இன்னைக்கு, பார்த்துக்கலாம். பாய் எல்லோருக்கும்.